வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்துல 16வது வசனம் நினைக்கிறேன், வாசிங்களேன். 1:16 வாசிங்க.
தமது வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை ஏந்திக் கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போலிருந்தது.
வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்தது. வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன். அது இன்னும் பாருங்க, வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஏர்லி மார்னிங் சூரியனை பார்த்துருக்கீங்களா? ஏர்லி மார்னிங் சூரியனை நம்ம பார்க்குறோம். அந்த சூரியனை நீங்க பாருங்க, பிளசண்டா இருக்கும். நம்மளையே சொல்லுவாங்க, காலையில கொஞ்ச நேரம் போய் எல்லாம் எங்க நில்லுங்க, சூரியனில் நில்லுங்க, விட்டமின் டிக்கு என்னமோ நல்லது எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. காலைல நில்லுங்க. சாயங்காலம் சூரியனை பார்த்துருக்கீங்களா? இந்த காலையில் வரத்துக்கு பேர் இளவேநீர்னு சொல்லுவாங்க. இளவேநீர்னு தமிழில் நல்ல ஒரு வார்த்தை இருக்குது. சாயங்காலம் வரது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப மைல்டாக ஆரஞ்சு கலரில் இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன்னா மத்தியானம் 12 மணிக்கு பார்த்துருக்கீங்களா? அதுவும் மே மாசத்துல பார்த்துருக்கீங்களா? அதுவும் கத்திரி வெயிலில் பார்த்துருக்கீங்களா? அப்படியே அப்படி போய் பாருங்க, இங்கே நின்று இந்த லைட்டையே பார்க்க முடியல என்னால், அந்த மாதிரி இருக்கு எல்இடி. ஆனால் சூரியன் எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. மத்தியானத்தில் ஒரு 12 மணிக்கு இருக்கிறதுலே உச்ச நிலைமையில கத்திரி வெயில்னு சொல்றதுல சவுதி அரேபியா பாலைவனத்துலேருந்து மேலே பார்த்தா எப்படி இருக்கும், அதை போல அவர் முகம் பிரகாசித்ததான். அந்த முகத்தை பார்த்த மோசேயின் முகமும் பிரகாசித்ததான். அப்படின்னா கர்த்தருக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று சூரியனை போல ஒன்று வருகிறது. இந்த சூரியனை போல வரக்கூடிய பிரகாசம் மோசேயின் முகத்தில் வருகிறது. இந்த மோசேயின் முகத்தில் வருகிற பிரகாசத்தை பார்த்தால் அத்தனை பேருக்கும் பயம் வருகிறது. அதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா அந்த பிரகாசத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? நீங்களும் நானும் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய் மாறும் பொழுது, முகமுகமாய் தரிசிக்கிற அனுபவத்துக்கு வரும் பொழுது, கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பிரகாசம் எனக்குள் வரும். அது வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல அவர் முகம் இருக்கிறது. அதிலிருந்து எனக்கு வருகிறது. எனக்குள் வருகிற பிரகாசத்தை பார்க்கும்போது ஜனங்களுக்கு பயம் வருகிறது. யாருக்கு? தேவ ஜனங்களுக்கு பயம் வருகிறது, ஆரோனுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும். அப்படின்னா என்னுடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் எந்த இடத்துக்கு போகணும்னு பாருங்க. நான் இன்னைக்கு யாரை பார்க்கிறேனோ அவர்களை போல மாறுகிறேன். உலகத்தில் உள்ளவன் சினிமா நடிகனை பார்த்தா அவரை போல அவன் மாறுறான், முடி வெட்டிக்கிறான், அதை பண்றான், இதை பண்றான், அந்த மாதிரி மாறிடுறான். சில அரசியல்வாதி தொண்டர்கள் தலைவரை பார்க்கும்போது அவரை மாதிரி மாறி விடுகிறார்கள். அது அவங்களுக்கு அவங்களுடைய சாயல் வருகிறது இல்லையா? ஆனா இங்கே நீங்களும் நானும் ரோமர் 8:29 சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அழைக்கப்பட்ட நம்முடைய சாயல் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் முகத்தில் இருக்கிற சாயல் என் முகத்தில் இருக்கணும். அந்த சினிமா நடிகனை மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ மாத்தணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ மாத்தணும்னு அந்த ரசிகன் விரும்புறான்ல, அதே மாதிரி எனக்கு ஒரு விருப்பம் இருக்கணும். என்ன விருப்பம் இருக்கணும்? என் இயேசுவின் முகத்தில் இருக்கக்கூடிய சூரியனை போல ஒரு பிரகாசம் இருக்கு, அது வல்லமையான பிரகாசம். அந்த பிரகாசம் என் மேல் வரணும்.
அந்த விருப்பம் வரணும். அப்படி வருமா? அப்படி வர வாய்ப்பு இருக்கிறதா? அதுக்கு வந்து மோசேயுடைய ஸ்டாண்டர்ட் நமக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியுது, நமக்கு நல்லாவே தெரியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பல நேரத்தில் நாம் நினைக்கிறது, பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு ஒரு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளை சொல்லுச்சு, நான் வந்து நல்லா ஜெபம் பண்ணும் போது, நல்லா ஆண்டவரோட கூட உபவாசத்தில் இருக்கும் பொழுது, நல்லா எனக்கு ஆண்டவரோட இருக்கிற ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் ஐக்கியம் இருக்கு. நான் அதை அப்படியே விட்டுட்டு வேலைக்கு போகும் பொழுதோ அல்லது யாரு கூடயாவது உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியல, அந்த ஸ்டாண்டர்ட்ல ஆண்டவரோட என்னால் இருக்க முடியல. எனக்கு என்ன உண்டாகுது, ஒரு விதமான கில்ட்டி வருது. ஐயோ, நம்மளால அந்த அளவுக்கு இப்ப இருக்க முடியலையே, என்ன பண்ணணும் நானுன்னு கேட்டுச்சு. ஜெப அறைக்குள்ள இருக்கிற வரைக்கும் இருக்கிற மாதிரி சந்தோஷம் உலகத்திலேயே எங்கேயுமே இல்லை, இல்லையா? வெளியே வரும்போது இருக்கிற பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு பாருங்க. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் தான், யாரும் கெட்டவங்க இல்ல, எல்லாம் நல்லவங்க தான், நம்மகிட்ட அன்பா தான் பழகுறாங்க, யாரும் நம்மகிட்ட தப்பா பழகல. ஆனால் யார் கூட உட்கார்ந்து இருந்தாலும் சரி, தேவனோட உட்கார்ந்து இருக்கிற அனுபவம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவும் முடியாது. அது அந்த ஸ்டாண்டர்ட். ஆனா எனக்கு இங்க அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டேன் நானுன்னா, மோசே மலைக்கு மேல இருக்கும்போது எப்பவும் அப்படி இருப்பார், முகமுகமா தரிசிப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு. நீங்களும் சொல்லுவீங்க தானே, நல்லா காலையில சூப்பரா தான் இருக்கு, நல்லா ஜெபம் பண்றோம், பைபிள் வாசிக்கிறோம், அப்புறம் இந்த வேலைக்கு போகணும் பிறகு அப்படியே என் ஆவியே மாறிடுது. ரெண்டு பர்சனாலிட்டி வெளிப்படுது. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் கூடயே இருந்துடலாம் போல, அப்படியே ஜெபத்திலே இருந்துடலாம் போல, பேசாம சர்ச்சிலேயே இருந்துடலாம் போல அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் ஆகுது. என்ன ஆகுது, ஓ தேவனோட இருக்கும்போது தான் அப்படி, சும்மா ஆஃபீஸ்லாம் போகும்போது இப்படி தான் இருக்கும், உலகத்தாரோட சேரும்போது அப்படி தான் இருக்கும் இருக்கு. ஆனால் இந்த வசனத்தை வாசிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நான் அப்படி தான் நினச்சிருந்தேன், மோசே மலைக்கு மேலே இருக்கும்போது சூப்பராக இருப்பாரு அப்படின்ட்டு. வாசிங்க யாத்ரா 34 32 33.
பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவனிடத்தில் சேர்ந்தார்கள். அப்பொழுது அவன் சீனாய் மலையில் கர்த்தர் தன்னோடே பேசினவைகளையெல்லாம் அவர்களுக்குக் கற்பித்தான். மோசே அவர்களோடே பேசி முடியுமளவும் தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டிருந்தான்.
அப்போ மலையின் மேல இருந்த பிரகாசம் கீழையும் இருக்கு, மலையின் மேல இருந்த பிரகாசம் கீழையும் இருக்கு. அப்ப அந்த பிரசன்ஸ், அவனுக்கு அங்க இருக்கிற பிரசன்ஸ் கீழையும் இருக்கு, ஜனங்களோட பேசும்போதும் இருக்கு, இஸ்ரவேல் ஜனங்களோட பேசும்போதும் இருக்கு, ஆரோன் கூட பேசும்போது இருக்கு. நான் கர்த்தரோட பேசும்போது எப்படி ஒரு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும், இவங்களோட பேசும்போதும் அந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டை என்னால மெயின்டைன் பண்ண முடியுது. அதான் மோசே சொல்றார். இது முடியுமா உங்களால் என்னாலையும்? பல நேரத்தில் நாம என்ன சொல்றோம், நான் தேவ சமூகத்தில் இருக்கும்போது இருக்கிற அனுபவமே வேறு, உண்மை. ஆனா வெளியே வந்த பிறகு என் அனுபவம் வேறு அப்படிங்கிறோம். ஆனா மோசே என்ன மெயின்டைன் பண்றாரு, நான் தேவனோடு கூட எப்படி இருந்தேனோ அப்படியே எல்லா இடத்திலும் இருக்க முயற்சி செய்கிறார். அவர் சக்சஸும் பண்றார். அந்த பிரசன்ஸ் குறையில.
மலையில பார்த்த முகத்தினுடைய பிரகாசம் கீழே வந்த போது குறையில, அதே பிரகாசம் கீழேயும் இருக்கு. சொல்றான், ஏ முக்காடு போட்டுக்கப்பா. ஏதோ இறங்கும் போது மட்டும் இல்ல, ஒவ்வொரு முறையும் அவன் அடுத்த வசனம் வாசிங்க.
மோசே கர்த்தருடைய சந்நிதியில் அவரோடே பேசும்படிக்கு உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்படும் மட்டும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லும்போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டார்கள். மோசே அவரோடே பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் வரைக்கும் முக்காட்டை திரும்பத் தன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்ளுவான்.
அவன் பாருங்க, நார்மல் ஆயிடுச்சு அவன் லைஃப். அப்படியே பிரகாசம் இருந்துகிட்டே இருக்கு. ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ள போனாலும் இருக்கு, வெளியே வந்தாலும் இருக்கு, பேசினாலும் இருக்கு. அவங்களுக்காக முக்காடு போட்டுக்கிறான். திருப்பி ஆசாரிப்பு கூடாரத்துக்கு போலாம், பிரகாசம் இருக்கு, முக்காடு எடுத்துடுறான். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டுக்குள்ள நான் போறேன், அதை நான் ஜனங்களோடு இருக்கும் போது மெயின்டைன் பண்றேன். நான் என்ன சொல்றேன், பல நேரத்தில் இவங்க தான் என்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம், இவங்க தான் நான் இப்படி பண்ணதுக்கு காரணம், நான் கோவப்படுறதுக்கு இவங்க தான் காரணம். அது உண்மை, நம்மளை கோவப்படுத்துறவங்க இருக்கிறாங்க, ட்ரிகர் பண்றவங்க இருக்கிறாங்க, எல்லாமே உண்மைதான். ஆனால் ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட், அது என்ன சொல்லுது? அவன் அப்படிப்பட்டவன், நீ யார் தெரியுமா? மோசே. நீ தேவனோடு கூட முகமுகமாய் தரிசிக்கிறவன். அவன் லெவலுக்கு நீ இறங்காதங்கிறார். அவன் இடத்துக்கு நீ வரும்போது உன் இடத்துக்கு தான் அவன் வரணுமே ஒழிய உன் முகம் பிரகாசிப்பதை அவன் தான் பார்க்கணும். நீ அந்த ஸ்டாண்டர்டை எல்லா இடத்துலையும் மெயின்டைன் பண்ணுங்கிறார் ஆண்டவர். உன் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். சில பரிசுத்தவான்களை குறித்து படிச்சிருக்கிறேன், எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அவங்க எப்படி வந்து தேவனுக்கு முன்பாக பேசுறாங்களோ அப்படியே மனுஷனுக்கு முன்பாக பேசுவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்போ கீழே பேசுற மனுஷனை மாதிரி ஆண்டவர்கிட்ட போய் பேசாதீங்க, ஆண்டவர்கிட்ட பேசுற மாதிரி இங்க பேசுங்க. அங்க என்ன ஸ்டாண்டர்ட்ல ஆண்டவர்கிட்ட வேர்டு யூஸ் பண்ணுவீங்க? உங்க வாயிலிருந்து கர்த்தருக்கு முன்பாக வார்த்தை என்ன வரும், அந்த வார்த்தை தான் மனுஷனுக்கு முன்னாடியும் வரணும். அந்த ஸ்டாண்டர்டுக்கு போயிடணும். ஆனா கர்த்தர்கிட்ட போய் உட்காந்துருக்கும் போது வார்த்தை வேற மாதிரி இருக்குல்ல, அதே ஸ்டாண்டர்ட் எல்லாருக்கிட்டையும் வரட்டும். அதான் மோசே மலையின் மேல் பார்த்த அந்த பிரகாசமானது கீழே ஆரோனுக்கிட்டையும் இருக்கு, இஸ்ரவேல் புத்திரர்கிட்டையும் இருக்கு. இதனுடைய விளைவு என்ன? அவன் எங்க போனாலும் முக்காடு போட வேண்டியதா இருக்கு. இவங்களால அந்த ஸ்டாண்டர்டுக்கு வரவே முடியல. அந்த மாதிரி தான் நீங்களும் நானும் மாறணும். அப்படி ஒரு ஆவிக்குரிய அனுபவத்துக்கு வந்து பாருங்க, அந்த இடத்துக்கு ட்ரை பண்ணுங்க. பிரகாச ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வாஞ்ச, ஆண்டவரே அந்த அந்த ஒரு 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 பிரகாசம் என் முகத்துல வீசணும்ப்பா, நான் அதை நான் பார்க்கறதா இருக்கட்ல, இது என்கிட்ட வீசுறத ஜனங்களாவது பார்க்கணும், சாட்சி சொல்லணும். என்ன உன் முகத்துல ஒரு தனி முகம், நம்ம ஊர்ல அது எப்படி சொல்லுவான், என்ன உன் முகம் இன்னைக்கு தனியா கலையா இருக்குதேம்பா. நம்மளை பார்க்கும்போது ஒரு டிஃபரன்ஸ், அந்த ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் டிஃபரன்ஸ் அது வரணும். அதைத்தான் மோசே கிட்ட கர்த்தர் மோசே வழியா நமக்கு சொல்றாரு.
இங்க பார்க்கிற இந்த பிரகாசத்துக்கு என்ன காரணமா, கிறிஸ்துவின் முகத்தில் உள்ளதான அந்த சூரிய பிரகாசம் சூரியனை போல் உள்ளது இங்க வருது. அப்ப இந்த பிரகாசத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். வரணும் வரணும்னு சொல்றீங்களே, வர்றதுக்கு முடியுமா? புதிய ஏற்பாட்டில் அப்படி யாராவது இருக்கிறாங்களா? மோசே மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ரொம்ப அழகா பவுல் அதை விளக்கி எழுதியிருக்கிறார். வாசிங்க, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன், நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். புரியுதா? அந்த வசனம் என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளி. இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் ஒரு பிரகாசம் இருந்துச்சுன்னு பார்த்தோம்ல, சூரியனை போல பிரகாசித்ததுன்னு பார்க்கணும்ல. அது என்னவா? பிதாவாகிய தேவன் மகிமையின் அறிவு, அது சொல்றாரு, மகிமையின் அறிவாகிய ஒளியை, அந்த பிரகாசத்துக்கு பேரு மகிமையின் அறிவா. மகிமையின் அறிவாகிய ஒளி பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரா? இயேசு கிறிஸ்துவின் முகத்துல வீச பண்றாரா. அந்த பிரகாசம் எங்கள் இருதயத்தில் தோன்றும் பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலும் பிரகாசித்தார். இது புரியுதா? பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரா? மகிமையின் அறிவாகிய ஒளிய இயேசுவின் முகத்துல வீச பண்றாராம். அந்த வீச பண்ற ஒளிய எங்க இருதயத்திலும் வீச பண்ணி எங்களையும் பிரகாசிக்க பண்ணுகிறார். அதைத்தான் அவர் முகத்தில் உள்ள ஒளி மோசேயின் மேல் பிரகாசித்தது. அதை ஆரோன் பார்த்தார், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். அப்ப இதுல எங்க ஒரு மிக முக்கியமான விஷயம், நானும் அந்த பிரகாசத்துக்குள்ள வரணும், நானும் அதே போல தேவனுடைய முகத்துல உள்ள பிரகாசம் எனக்கு தெரியணும்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிரகாசம் நம்ம மேலேயும் வீசறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஆனா அதுக்கு என்ன செய்யணுமா? அவருடைய மகிமையின் அறிவாகிய ஒளி நம் இருதயத்துல வரணும். மகிமையின் அறிவாகிய ஒளினா என்ன? அதான் இந்த கேள்வியை தான் நான் அவரை கேட்டேன். இந்த மகிமையின் அறிவாகிய ஒளி என் முகத்துல வந்துச்சுன்னா இயேசுவின் முகத்துல வீசுற அதே பிரகாசம் என் முகத்திலும் வீசும். அதை பிதாவாகிய தேவன் எனக்கு கொடுத்துட்டாராம், எங்க இருதயத்துல கொடுத்துட்டாரு. அது வெளியே வசனம் சொல்றதுல, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுன்னு இருக்குல்ல. அப்ப எது வெளிப்படும்? உள்ள என்ன இருக்கோ அது வெளியே வெளிப்படும். அப்ப மகிமையின் அறிவாகிய ஒளி எனக்குள்ள வந்துடுச்சுன்னா என் முகமும் பிரகாசிக்கும்னு அர்த்தம். இயேசுவை எப்படி பிரகாசிச்சாரோ, அவர் முகத்துல உள்ளது எப்படி மோசேக்கு பிரகாசிச்சதோ அதே மாதிரி என் முகத்திலையும் பிரகாசிக்கும். அப்ப மகிமையின் அறிவாகிய ஒளினா என்னன்னா, அதுக்கு தான் அந்த முதல் பார்ட்டை படிக்கணும். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். அப்ப இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவனா என்ன? ஏற்கனவே இருட்டா இருந்துச்சு, இப்ப ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? வெளிச்சத்தை பிரகாசிக்க பொண்ணும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்லா கவனிங்க.
இருள் அப்படிங்கிறது வந்து வெளிச்சம்னு ஒன்று வந்த பிறகுதான் இருள்னு ஒன்று தெரியும். வெளிச்சம்னு ஒன்று வந்தாதான் இது இருள்னு தெரியும். வெளிச்சம்னு ஒன்றே இல்லைன்னு வச்சுக்கோங்க. வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு கர்த்தர் சொன்னார், சரியா? வெளிச்சம் உண்டாகவே இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு பேர் என்ன? அவ்வளோதான். அதான் நார்மல். அது நார்மலாக இருந்துச்சு, அவ்வளோதான். இந்த வெளிச்சம்னு ஒன்று வந்தோன்னா இது வெளிச்சம் அப்பனா இதுக்கு பேர் இருள். இந்த இருள்ல இருந்து வெளிச்சத்தை கொண்டாந்துருக்கிறாரு. வெளிச்சம் உண்டாக்க கடவுது, இதான் உண்டாக்கப்பட்டது. இது நார்மலா இருந்துச்சு. இந்த வெளிச்சத்தை வந்த உடனே எல்லா ஜனங்களும் வெளிச்சத்தை கண்டார்கள். இப்ப இயேசு இஸ்ரவேலுக்குள்ள வந்த உடனே இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது வரைக்கும் ஜனங்களுக்கு வெளிச்சம்னா என்னன்னே தெரியாது. ஆனா நார்மலா வாழ்ந்துட்டு இருக்காங்க, நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருள் அப்படிங்கிறதுக்குள்ள இருக்கிறாங்கன்றதே அவங்களுக்கு தெரியல. இதுதான் நார்மல். அதான் பவுல் எழுதுவார், அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, நியாயப்பிரமாணம் என்று ஒன்று வராதிருந்தால் எனக்கு பாவம் என்னன்னே தெரியாது இருந்திருக்கும். ஏன் நான் வெறும் பாவத்திலே இருக்கேன், அது பாவனே எனக்கு தெரியாது. எப்ப எனக்கு அது பாவம் தெரியுது? நியாயப்பிரமாணம் ஒன்று கொடுத்து, எப்பா இதெல்லாம் பாவம்னு சொன்ன பிறகுதான், ஓ இது பைபிள் படி பாவமா, எனக்கு தெரியாதே. அந்த காலத்துல என்ன பண்றான்? கொலை பண்றான். கொலை பண்ணா என்ன தப்பு இருக்குதுன்னு காயின் கேட்கறான். நான் காவலாளியோ அப்படிங்கிறான். அவன் எது பண்ணாலும் அவன் மனசாட்சியில என்ன செய்யல, இது தப்புனே அவனுக்கு தெரியல. அப்ப அவனுக்கு தப்புன்னு தெரிய பண்ணணும்னா அவனுக்கு என்ன தெரியணும்? முதல்ல எது தப்புன்னு தெரியணும். முதல்ல அவனுக்கு தப்பு எதுன்னு தெரிய பண்ணுங்கன்ற. தப்பு எதுன்னு தெரிய பண்ணணும்னா நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுக்கணும். இவங்க எல்லாம் கெட்டதுல இருக்காங்க. நல்லது வரும் பொழுது, ஓ இதுதான் நல்லதோ. அப்ப இது வரைக்கும் நம்ம எதுல இருந்திருக்கிறோம்? கெட்டதுல இருந்திருக்கோம். இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயப்பிரமாணம் என்கிற இருள்ல இருக்கும் பொழுது திடீர்னு இயேசு உள்ளே நுழைகிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இப்போ இருளிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறக்கிறார், இஸ்ரவேலுக்குள்ள பிறக்கிறாரு. இருளிலிருந்து வெளிச்சத்தை உண்டாக்கின தேவன், பிரகாசிக்க பண்ணின தேவன். அதே தேவன் தான் என்ன சொல்றாராம், நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு வெளிச்சத்தை வச்சிருக்கிறாராம். நான் இருளுக்குள்ளே இருந்த அவரை அறிகிற அறிவின் ஒளி எனக்குள்ளே வந்தது. அவரை புரிஞ்சுக்கிற ஒளி எனக்குள்ள வந்துச்சு. அது அந்த ஒளி வர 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 எங்கள் மூலமாக அந்த பிரகாசம் வருது. எங்களை சுத்தி இருக்கிறவர்களுக்கு நடுவுல நான் எப்படி மோசே பிரகாசிக்கிறானோ அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரகாசிக்க பண்ணுகிறார். டிஃபரன்ஸ் காட்டுறார் உங்க மூலயமா என் மூலயமா. அந்த தேவனை அறிகிற அறிவு, சுவிசேஷ ஒளி, கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வாழ்க்கை, உங்களுக்கு எனக்கு கொடுக்கக்கூடிய மகிமையின் காரியங்கள் எல்லாம் உள்ளே வர வர மற்றவங்களுக்கு நமக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்குகிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்கள், இப்போ உங்க முகத்துல இருக்க அவனுக்கு முகத்துல பிரகாசம் தெரியுதுல்ல, இங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களை வச்சு கர்த்தர் காட்டுவார் எல்லாருக்கும், இவன் தான் ஸ்பிரிச்சுவல் பர்சன், பார்த்துக்கோங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டினா இதுதான்.
ஒரு நல்ல ஊழியக்காரன்னா இதுதான், ஒரு நல்ல ஆவிக்குரிய மனைவினா இதுதான், ஒரு நல்ல ஆவிக்குரிய தாயினா இதுதான், ஒரு நல்ல ஆவிக்குரிய பிள்ளைனா இதுதான். உங்களுக்குள்ள அந்த மகிமையின் ஒளி வந்த உடனே உங்களை சுத்தி இருக்கிறவங்க, திருப்பி சொல்றேன், பாவிகள் இல்ல, பாவிகள் இல்ல, ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். சபைக்குள்ளேயே ஆவிக்குரியவர்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸை உண்டாக்குவாரு. இதுதான் சரின்னு நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ல ஸ்பிரிச்சுவாலிட்டியில, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே சொல்லுவாரு, நீ இருக்கிறது நிறைய நிறைய மிஸ்டேக் இருக்கு, அந்த பாரு அவனை பாரு, இதுதான் சரியான வாழ்க்கை. அதை உங்களை கொண்டும் என்னை கொண்டும் கர்த்தர் தெரிய பண்ணுவார். அப்புறம் உங்களை பார்க்கிறவங்க சொல்லுவாங்க, அப்ப இதுதான் சரியாங்க, இந்த வசனம் தான், இந்த வசனத்துக்கு இதுதான் விளக்கமா, இது நாள் வரைக்கும் நாங்கள் இதைத்தான் விளக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓ, அப்ப இதுதான் விளக்கமா? அந்த விளக்கத்தை உன் மூலமாய் கொண்டு வராருல்ல, அதுதான் மகிமையின் ஒளி உங்கள் மூலமாக பிரகாசிப்பது. இது எங்க இருக்கு? இயேசுவின் முகத்துல இருக்கு. இதை நீங்க பெறணும்னா என்ன செய்யணும்? எவ்வளோக்கு எவ்வளவு தேவனோடு கூட நீங்கள் நெருங்குகிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வேதத்தை வாசிக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரோடு கூட சஞ்சரிக்க தொடங்குறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய ஒளி உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றத்திலையும் உங்களை வச்சு எல்லாருக்கும் டிஃபரன்ஸ் காட்டுவார். இதுதான் வெளிச்சம் பாருங்க, ஒருத்தன் இப்படிதான் இருக்கணும், ஒரு ஊழியக்காரனா இப்படிதான் இருக்கணும். ஒரு எவாஞ்சலிஸ்ட் பில்லி கிரகாம் ஐயாவை நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள்னு ஒன்று வருது இல்ல, அந்த எக்ஸாம்பிளாக உங்களை மாத்துவார். சுத்தி இருக்கிறவங்களுக்கு நடுவுல எக்ஸாம்பிளா உங்களை மாத்தி வெளிச்சமா மாத்திடுவார். அப்போ உங்களை பார்க்கிறவங்களாம் சொல்லுவான், எப்படி இது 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 வரைக்கும் நாங்க இப்படி கேட்கலையே, இது வரைக்கும் நாங்க இப்படி பார்க்கலையே, இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை நாங்க பார்க்கலையே, எப்படி அப்படின்னா இதாண்டா கரெக்ட், இது வரைக்கும் இருந்தது தப்பு. 2000 வருஷமா நியாயப்பிரமாணம் இருந்துச்சு, சரி சரி சரின்னு வாழ்ந்துட்டே இருக்கான். திடீர்னு இயேசு உள்ள நுழைகிறார். உள்ளே நுழைஞ்சு சொல்றாரு, நியாயப்பிரமாணம் நீங்க சொல்றதே இருள், உண்மையான பிரமாணம் இதுதான் காட்டுறார் வெளிச்சம். அது பிதாவின் முகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் வழியாக வெளியே வருது. அதே மாதிரி தான் பிதாவின் முகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் முகத்திலிருந்து நம்ம இருதயத்தின் வழியாக அது வெளியே வரும். அப்போ ஒரு கூட்டம் புரிஞ்சுக்க தொடங்கும், இதுதான் கரெக்டோ, இப்படித்தான் வேதத்தை வாசிக்கணுமோ, இப்படித்தான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணுமோ, இதுதான் பிரேயர் பண்ற மெத்தடோ. அந்த காரியத்தை உங்க மூலம் பாருங்க. ஒரு அத்தாரிட்டி இருக்கு. யாருக்கு? இயேசுகிட்ட ஒரு அத்தாரிட்டி இருக்கு. வானத்திலிருந்து அக்கினி இறக்கி பட்சிக்கிற அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? இயேசுகிட்ட இருக்கு. இப்ப எலியா வானத்துல அக்கினி இறக்கி அந்த இடத்துல காரியங்கள் செய்கிறார். இப்போ இயேசுகிட்ட கேட்குறாங்க, வானத்திலிருந்து நீங்களும் அக்கினி என்ன செஞ்சிருங்க, இறக்கிடுங்க. இப்போ இயேசு கேட்கிறாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவர் என்று அறியீர்களா? ஏன் அப்ப எலியா இறக்குனானே, எலிசா வந்து அந்த பிள்ளைகளெல்லாம் கரடி வந்து கொன்னு போட்டுச்சே, இந்த இடத்துல அப்படி பண்ணி கொன்னு போட்டாங்களே, அப்படி கொன்னு போட்டா. ஏப்பா, கொன்னு போடுறதுங்கிறது பிரமாணம், கொன்னு போடுறதுங்கிறது சரியா அல்ல, அது பிரமாணத்தின்படி சரி. ஆனா உண்மை என்ன தெரியுமா? மன்னித்தல், அவனையும் மன்னித்து மீட்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
அதுதான் பிதாவினுடைய சித்தம். அக்கினி இறக்கி கொண்டு போறதுங்கிறது வேற வழி இல்லாத பிரமாணத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டது. ஆனா நிஜம் அது அல்ல. அத்தனை பேர் 2 மனைவி 3 மனைவி கல்யாணம் பண்ணிட்டான். அவன் சொல்றான், மோசே சொல்லி இருக்கிறாருப்பா, இதான்ப்பா எங்களுக்கு மோசே சொல்லி கொடுத்தது, நாங்க ஒன்றும் வெளியிருந்து பண்ணல, எங்கள் மோசே வந்து எங்களுக்கு இப்படி பண்ணலாம் என்று சொல்லி இருக்கிறார். உடனே இயேசு சொல்றாரு, அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு தெரியுமா? உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமே மோசே அப்படி சொன்னான், ஆதி முதல் கொண்டு அப்படி இல்லை. அப்ப ஆதி முதல் கொண்டு எப்படி இருக்கணும்? ஒரே புருஷனுக்கு ஒப்பறக்கிட்ட கற்புள்ள கன்னிகை, அதுதான் ஆதி முதல் கொண்டு இருக்கிறது. அதை காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். எல்லா ஆவிக்குரியவர்கள் செய்கிறதும் சரியல்ல. ஆவிக்குரிய விஷயத்திலே எது சரியோ அதை உன்னை கொண்டு செய்வதற்கு தான் கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார்.